மீன் உருளின்னு சொல்லுவாங்க. 3 சைஸுங்க மேம் இதில். இது பார்த்தீங்கன்னா
ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு டிப்ஸு.
செம்மையா இருக்கு. செல்வி, இது பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல ஹீட் பரவும்.
நம்ம கரண்டி விட்டோம்னா கீறல் தெரியாமல் இருக்கிறதுக்கோசரம் அப்படி கொடுத்துருக்காங்க.
ஆனால் பார்க்க அழகா இருக்கு.
80%
வருவீங்களா?
பிளேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செப்பரேட் பீஸ் தான். இட்லி பாத்திரம் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். 6 ரேக் வரும். 6 ரேக்லேயுமே கடாய் தான் வரும் உங்களுக்கு.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், 2 in 1 தமிழில் இன்னைக்கு mangal mangal வீடியோஸோட கண்டினியூ தான் பார்த்துட்ருக்கோம். கடாய் இருக்கிற செக்ஷனுக்கு நம்ம இப்போ வந்திருக்கோம்.
மீன் உருளின்னு சொல்லுவாங்க. அதாவது மீன் குழம்பெல்லாம் உங்களுக்கு வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உருளியில் வைக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடி ஃப்ளாட்டாக வரும். இது எல்லாமே எங்கள் மங்கள் பிராண்டு, சொந்த பிராண்ட், சொந்த தயாரிப்பில். ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 700 ரூபாய் வரும். அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட் போக 630 ரூபா வருங்க மேம். இது காப்பர் போட்டது. இது வந்து கேஸில் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும், கரண்ட் அடுப்பில் யூஸ் பண்ண முடியாது. ஹேண்டில் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் ஹேண்டில் வரும் உங்களுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது அதே டைப்பு கடாய் தான். ஆனால் இது வந்து அதுக்கு அடுத்த சைஸு. இது வந்து உங்களுக்கு மீடியம் சைஸு. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் செகண்ட் பார்த்ததுக்கும் மீடியமாக நடுவில் இருக்கிற சைஸு. கடாய் வந்து உங்களுக்கு நல்ல வெயிட்டாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது காப்பர் பாட்டம் இருக்கிற கடாய் தான். ஆனால் நல்லா குழியாக கீழே வரைக்கும் இருக்குது. வெயிட்டும் செமையாக இருக்குது. 3 சைஸுடா.
மொத்தம் 3 சைஸுங்க மேம் இதில். இது பார்த்தீங்கன்னா டீப்பாக இருக்கும். இது ஒரு சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 370 ரூபா வருங்க மேம். இதில் 10% டிஸ்கவுண்ட் போக 333 ரூபா.
அது ரேட்டுடா?
இது பார்த்தீங்கன்னா 305, 247 ரூபா.
ஓகே. பெரிய அந்த கடாய்டா? பெரிய கடாய்
500 ரூபா. 10% டிஸ்கவுண்ட் போக 450 ரூபா வரும்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு டிப்ஸு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி காப்பர் பாட்டம் நம்ம யூஸ் பண்ணையில் ரொம்ப நாள் ஆகி பழசாயிடுச்சுன்னா சில்வர் பாத்திரம் மட்டும் பளிச்சுன்னு இருக்கும், இது கொஞ்சம் மங்கலாயிடும். அதுக்கு ஈஸியாக ஒரு டிப்ஸ் இருக்குது. நம்ம சமையலில் சேர்த்துற வினிகரோட கொஞ்சமாக உப்பு மிக்ஸ் பண்ணி தேய்ச்சோம்னா நமக்கு பளிச்சுன்னு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்போதும் போல் விளக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது காப்பர் இல்லாத கடாய், செம்ம வெயிட்டாக பெருசாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடாய் பார்க்கவுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
அழகா இருக்கு இது.
எப்படி இருக்கு?
அருமையா இருக்கு. கொஞ்சமா சமைக்கணும்னா இதுல சமைக்கலாம்.
வெயிட்டாக இருக்கான்னு பாரு.
நல்லா நல்ல வெயிட்டாகவும் இருக்கு.
குவாலிட்டி நல்லா இருக்கு.
குவாலிட்டி நல்லா இருக்கு.
இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுதான் கொஞ்சம் ஒரு க்ளோஸ்அப்பில் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன்.
செல்வி, இது பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
அப்படியா?
கடாய் தாளிக்க கொஞ்சமாக பொரியல் பண்ண வித்து ஹேண்டில் சூடாகாமல் இருக்கும்.
ஓகே. ஆ. ஓ,
கீழே ஃப்ளாட்டாக இருக்கிறனால நல்ல ஹீட் பரவும்.
தாளிக்கிறதுக்கு தானே கோகி அது நல்லா இருக்கு.
தாளிக்கவும் பண்ணலாம். ஒரு 2 பேருக்கு பொரியல்னா கூட இதில் பண்ணலாம்.
பாப்பா அது ரேட் பாரு, அவங்க கேட்குறாங்க ரேட் சொல்டா.
மேம் இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 435 ரூபாங்க மேம். இதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட் போக 391 ரூபா வரும் உங்களுக்கு.
சரி.
நல்லா வெயிட்டாகவும் இருக்கும், அடி பிடிக்காத இருக்கும்.
ம் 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 நல்லா இருக்கு, நல்லா வெயிட்டாக இருக்கு.
இது கடாய் பார்த்தீங்க அப்படின்னா 786 ரூபா வருங்க மேம். அதுலேருந்து 707 ரூபா வரும். பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இட்லி பாத்திரம் ஒரே ஒரு பிளேட் வைக்கலாங்க மேம். 7 குழியில் வைக்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா 7 குழி தட்டு.
ஆ.
இதில் வந்துட்டு ஒரே பிளேட் மட்டும் வைக்கலாம். ஒரு பிளேட் வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம்.
ஓ, இட்லி பாத்திரமாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது அந்த பிளேட் வந்து நீங்கள் தனியாக தருவீங்களா?
பிளேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செப்பரேட் பீஸ் தான். இது பார்த்தீங்க அப்படின்னா இது செப்பரேட் பீஸ் ரேட் பார்த்தீங்கன்னா 205 ரூபா, 184 ரூபா வருங்க மேம் இது.
இது வந்து எல்லாமே செப்பரேட் ப்ரைஸ் தனித்தனி, ஒவ்வொரு ரேட் தனி ரேட்டு.
அதே மாதிரி இது பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் செப்பரேட் பீஸ் தான் உங்களுக்கு கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா 265 ரூபா. அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட்டு 238 ரூபா உங்களுக்கு வரும்.
அது வந்து
கடாயும் அப்படி தான், கடாயாவும் யூஸ் பண்ணிக்கலாம், இதுக்கு இட்லி பாத்திரமாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு இந்த லிட்டும் யூஸ் பண்ணலாம். நார்மல் இட்லி பாத்திரம் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ, அப்போ அந்த லிட்டு தனி, அதுவும் தனியாக கொடுப்பீங்க.
இதுவும் தனியாக தான் கிடைக்கும், செப்பரேட் பீஸ் தான். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 345 ரூபா, 10% டிஸ்கவுண்ட் போக 310 ரூபா வருங்க மேம்.
ஓகே ஓகேடா. ஓகேடா, ஓகே ஓகே ஓகே.
இது அப்படியே ஒரு செட்டாகவே வரும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடாய் ஏற்கனவே எங்கள் வீட்டில் இருந்துச்சு. சட்னி வதக்கிறதுக்கு, பொரியல் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே வசதியாக இருக்கும். என் பொண்ணுக்கு பிஜிக்கு வேணும்னு கேட்டால் நான் கொடுத்துட்டேன். இந்த கடாய் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே கிஃப்ட் ஐட்டத்தில் பார்த்த அதே மாடல் இருந்துச்சு.
அப்படியே அது அந்த காலத்து மாடல், ரொம்ப நல்லா இருக்கும்.
இது ஏற்கனவே அந்த காலத்து மாடலா?
நல்லா இருக்கும்,
அடி பிடிக்காது.
ஆனால் பார்க்க அழகா இருக்கு.
80% அது அடி பிடிக்காதுங்க.
நல்லா இருக்கும். அது எப்பவும் மாறாது, அப்படியே இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடாய் வந்து ரொம்ப வெயிட்டாகவும் இல்லை, அதுக்குன்னு லேசாகவும் இல்லை, மீடியம் வெயிட்டில் இருக்குது. ஆனால் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது செம்ம வெயிட்டு, வெளியே நல்லா வலுவலுன்னு இருக்குது. உள்ளார அந்த கொத்து டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், mangal mangal நம்பர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்களுக்காக. நெக்ஸ்ட்டு இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye friends.